Hi friends, இன்றைக்கி வீடியோவில் ரொம்பவே சுவையான பிஸ்பேல்லா பாத் எப்படி செய்கிறதுதாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சுலபமாக செஞ்சிடலாங்க. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லா புரியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே என்னோட சேனலை விசிட் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு பிஸ்பேல்லா பாத் பண்ணுறதுக்கு ஒரு மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் உளுந்து எடுத்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. உளுந்து நல்லா வறுபட்டுருச்சு. அடுத்து அதே கடாயில் ஒரு அஞ்சாறு கிராம்பு, சின்ன சைஸ் பட்டை உடச்சி சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம எல்லாமே ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். இப்போது பட்டை கிராம்பு நல்லா வறுபட்டுருச்சு. அடுத்து ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஜீரகம் நல்லா வறுபட்டுருச்சு பாருங்க. அடுத்து அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வெந்தயம் அதிகமாக சேர்த்துடாதீங்க, ஒரு கசப்பு தன்மையை வந்துடும். அதனால அரை ஸ்பூனுக்கு மேலே சேர்க்க வேண்டாம். அடுத்து ஒன்றரை ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. அடுத்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சு, நல்ல ஒரு வாசனையும் வருது. இப்போது கொத்தமல்லி நல்லா வறுபட்டுருச்சு. அடுத்து பத்து காஷ்மீரி மிளகாய் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா மொறுமொறுன்னு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மிளகாய்க்கு மட்டும்தான் எண்ணெய் சேர்த்துருக்கோம், வேறு எதுக்குமே எண்ணெய் சேர்க்கல. காஷ்மீரி மிளகாய் சேர்க்கறதுனால நல்ல ஒரு கலர் கிடைக்கும். அதுக்கு தான் நம்ம காஷ்மீரி மிளகாய் சேர்க்குறோம். இப்போது காஷ்மீரி மிளகாய் நல்லா வறுபட்டுருச்சு. இது நல்லா சூடாகணுன்னே நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பொடிசாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு கப் அரிசி சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் நீங்கள் அரிசி எடுக்கிறீங்களோ அதே கப்பில் முக்கால் கப் துவரம்பருப்பு சேர்த்துக்கோங்க. அரிசி பருப்பு குக்கரில் சேர்த்து எந்த கப்பில் நீங்கள் அரிசி எழுந்தீங்களோ அந்த கப்பில் அஞ்சு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா குழஞ்சி வரும். அரிசி பருப்பு வெந்துட்டு இருக்கட்டும். அதுக்கிடையில நம்ம இப்போது காய்கறி எல்லாத்தையும் வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். அதுக்கு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அதோட சின்ன வெங்காயமும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதோட தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துருங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வதக்கி எடுத்தாச்சு பாருங்க. இந்த அளவுக்கு நீங்கள் வதக்கி எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்க்கறதுனால ரொம்பவே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அடுத்து உங்களுக்கு பிடித்தமான காய்கறி நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் அவரைக்காய், கேரட், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி எல்லாமே சேர்த்துருக்கேன். பச்சை பட்டாணி நான் காஞ்ச பச்சை பட்டாணி ஊற வச்சு வேக வச்சு நான் வச்சுருக்கேன். நீங்கள் பச்சை பட்டாணி உங்களுக்கு கிடச்சிச்சு, ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சின்னா நீங்கள் அதை கூட சேர்த்துக்கலாம்.
இப்போது கத்திரிக்காய், அவரைக்காய், பீன்ஸ், கேரட் எல்லாமே நல்லா வதக்கி எடுத்துருங்க. அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. பச்சை பட்டாணி நான் தனியாக வேக வச்சுட்டேன், அதனால கொஞ்சம் லேட்டாக நான் சேர்க்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வதங்கிக்கிட்டே இருக்குது. உப்பு சேர்க்கறதுனால சீக்கிரமாக நம்மளுக்கு வதங்கி வந்துடும். இப்போது காய்கறி எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிக்கிட்டே இருக்குது. கத்திரிக்காய் எல்லாம் கொஞ்சம் கலர் மாறும் இல்லையா, அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வேக வச்ச பச்சை பட்டாணி இதில் சேர்த்துருங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அதோடையே அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. காய்கறி எல்லாம் பாதி வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து அரைச்ச பொடி இருக்கு இல்லையா, அதை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த பொடி நீங்கள் அதிகமாக வறுத்து பொடி பண்ணி வச்சு நீங்கள் ஸ்டோர் கூட பண்ணி வச்சுக்கலாம், ரொம்ப நாளைக்கு வரும். இப்போது வறுத்து அரைச்ச பொடி சேர்த்தாச்சு. இப்போது காய்கறியோட நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நல்லா கலந்ததும் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. காய்கறி எல்லாம் நல்லா முழுகி வர அளவுக்கு தண்ணி சேர்த்து அதோடையே ஒரு எலுமிச்சை சைஸ் புளி நான் முன்னாடி ஊற வச்சுருந்தேன், அதை நல்லா கரைச்சி இப்போ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டு காய் எல்லாமே நல்லா வேகிற வரைக்கும் நம்ம மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். காய்கறி வந்து இப்போ அரை வேக்காடில் இருக்குது. இப்போ முழுசாக நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். காய்கறி எல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக வெந்து வந்துருச்சு. சின்ன குழந்தைங்கள்லாம் காய்கறி பொரியலாக பண்ணி கொடுத்தீங்கன்னா சாப்பிடவே மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி பிஸ்பேல்லா பாத் பண்ணி கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் காய்கறி, அரிசி, பருப்பு எல்லாமே கலந்து வர்றதுனால ஒரு ஹோல் நியூட்ரிஷனாக இருக்கும். நம்ம முன்னாடியே அரிசி பருப்பு நல்லா வேக வச்சுருந்தோம் இல்லையா, பாருங்க நல்லா கொழஞ்சி வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா கொழைய வேக வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வந்து சாஃப்டாக ஆயிடுச்சு. இப்போ ஒரு கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. அரிசி பருப்பு நல்லா மசிச்சு எடுத்தாச்சு பாருங்க. இந்த அளவுக்கு நீங்கள் மசிச்சு எடுத்துக்கோங்க. அப்போதான் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது நம்ம காய்கறி மசாலா செஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதில் இந்த அரிசி பருப்பு நம்ம சேர்த்துடலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விடுங்க. அப்போ நம்மளுக்கு கிளறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சூப்பராக நம்ம அரிசி பருப்போட அந்த காய்கறி மசாலா எல்லாமே நல்லா கலந்து எடுத்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி பதத்தில் இருக்கிற மாதிரி நீங்கள் கலந்து எடுத்துக்கோங்க. ஸோ சூப்பராக நம்ம கலந்து எடுத்தாச்சு. கடைசியாக ஒரு ஸ்பூன் பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு வந்து நல்லா தூக்கி கொடுக்கும் நம்மளுக்கு. உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வந்து இதை ஸ்கிப் பண்ணிடலாம். அடுத்து நம்ம இதை தாளித்து கொட்ட போகிறோம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க, கடுகு சேர்த்துக்கோங்க, அதோடையே வரமிளகா பெருங்காயம் சேர்த்துக்கோங்க, அதோடையே ஒரு அஞ்சாறு முந்திரியும் சேர்த்துக்கோங்க, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போது இந்த தாளிப்பு கொடுக்கறதுனால நல்ல ஒரு மணமாக இருக்கும். இப்போது கருவேப்பிலை வரமிளகா எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. கடைசியாக முந்திரி சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. முந்திரியோட நம்ம சாப்பிடும் போது ரொம்பவே சுவையாக இருக்கும். இப்போது எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு பாருங்க. இப்போது நம்ம பிஸ்பேல்லா பாத் செஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதில் நம்ம இதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான அட்டகாசமான சுவையில் என்னோட ஸ்டைலில் பிஸ்பேல்லா பாத் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அட்டகாசமாக இருக்கும் சுவை, எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சின்ன குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி நல்லா காய்கறி எல்லாம் இருக்கிறதுனால ரொம்பவே ஒரு நியூட்ரிஷனாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் சிம்லை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்புறம் வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும். வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.